ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ண சொன்னாங்க.
ம்.
ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ணக்குள்ள தெரிஞ்சிச்சு பாப்பாவுக்கு வந்து ஹார்ட்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு நெக்ஸ்ட் கண்லேயும் ப்ராப்ளம் இருக்குன்னுட்டு.
ம். பார்த்துட்டு நான் பாப்பாவை செக் பண்ணும்போது, நாடியை செக் பண்ணும்போது பாப்பாவோட முதுகு வந்து வளைஞ்சிருந்தது.
ஆமாம்
முதுகெலும்பு வளைஞ்சு நல்லாவே தெரிஞ்சது. பாப்பாவோட நெஞ்சு வந்து குறுகி இருந்தது குறுகி இருந்தது.
ஆமாங்க
பாப்பாவோட கால் நரம்புகள் வந்து ரொம்ப இழுத்து இருந்ததுனால பாப்பா அடிக்கடி கீழே விழுந்துடும், நடக்க முடியாது. நாள்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு வரும்போது இந்த தசை சிதைவு நோய், ரொமட்டாய்டு ஆர்த்திட்டிஸ், எம்என்டி, சோரியாசிஸ், இந்த மாதிரியான வைரஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு பேஷண்ட்டுக்கு உடம்புல வருதுன்னா அவங்களுக்கு லிவரு, கிட்னி, கல்லீரல் எல்லாமே பாதிக்கப்படும். அப்போ லிவர் வந்து சூடாயிடும், லிவரில் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், லங்ஸில் இன்ஃபெக்ஷன் ஆகிடும்.
எனக்கு தெரிஞ்சுன்னு இருக்கிற ஆளு நான் எங்கெங்க பார்த்துருக்கேன் அவரெல்லாம் கூட்டுன்னு வந்து உங்ககிட்ட சேர்த்து வச்சு அவருக்கும் நல்லது பண்ணுமான்ட்டு எனக்கு இப்போ தோணுது.
சரி ரைட்.
அதுக்காக நான் அது பண்ணியிருக்கிறேன் ஆல்ரெடி. ஸோ இப்போ ஏன்னா என் குழந்தை இது நான் பார்த்துன்னு இருக்கிறேன், என்ன இம்ப்ரூவ்மெண்ட்டு பழசா எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருந்துச்சு.
ம் ம்
ஸோ இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துன்னு இருக்கிறதுனால நான் தைரியமாக.
போகர் சித்த மருத்துவ நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னாக்கா, நம்ம வைத்தியசாலைக்கு இப்போ பேஷண்ட் வந்திருக்காங்க. இப்போ அந்த பேஷண்ட் எதுக்காக வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது, இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நாம் பேஷண்ட்கிட்டே கேட்போம் வாங்க. அக்கா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இப்போ நமக்கு பாப்பாவுக்கு பிரச்சனைக்காக வந்திருந்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
அப்போ எங்கிட்ட வரையில பாப்பாவுக்கு வயசு என்னங்க?
மூன்றரை வயசு இருந்தது குழந்தைக்கு.
குழந்தைக்கு மூன்றரை வயசு.
ஆமாங்க.
சரி, மூன்றரை வயசுல பாப்பாவுக்கு என்ன பிரச்சனை இருந்ததுங்கிறதுக்காக என்கிட்ட வந்திருந்தீங்க?
ஆக்சுவலி நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கிளினிக்ல செக் பண்ணக்குள்ள ஹார்ட் பீட்டு நிறைய இருந்துச்சு. அங்கேருந்து வேறு ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி கொடுத்தாங்க. அங்கே போனது ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ண சொன்னாங்க.
ம்
ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ணக்குள்ள தெரிஞ்சிச்சு அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஹார்ட்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு நெக்ஸ்ட் கண்லேயும் ப்ராப்ளம் இருக்குன்னுட்டு.
ம்
அதுக்கப்புறம் வேற ஹாஸ்பிட்டல் போக்குள்ள எல்லாத்துக்குமே அவங்க ஃபர்ஸ்ட் சொன்னது சர்ஜரி பண்ணணும், ஆனால் குழந்தை கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால அஞ்சு வயசுக்கு மேலே தான் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ம் சரிங்க. ம்
இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், சர்ஜரின்னு ரொம்பவே பெஜாராயிடுச்சு. ஆனால் குழந்தை வேற வளர்ற பொண்ணு, ஸோ சர்ஜரின்னு போகவே கூடாதுன்ற டிசிஷன் நாங்கள் எடுத்துட்டு இருந்தோம் முன்னாடியே, நானும் அவரும்.
ம் ஓ ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுனாக்கா நாங்கள் மருத்துவ அதாவது ஆயுர்வேதிக்ல போகலாம், சர்ஜரி இல்லாமல் ஆயுர்வேதிக்ல போகலான்ட்டு ரொம்ப இடத்துல தேடணும், எங்கேயும் எங்களுக்கு கிடைக்கல.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒருத்தர் மூலியமா உங்களோட கான்டாக்ட் கிடைச்சி உங்ககிட்ட வந்தோம்.
ஓகே. ஏற்கனவே என்கிட்ட வைத்தியம் பார்த்து உடம்பு சரியானவங்க அவங்க உங்களுக்கு நம்பர் கொடுத்துருந்தாங்க.
ஆமா
அப்போ நீங்கள் எனக்கு வந்து கால் பண்ணிட்டு பெங்களூர்ல இருக்கிறதுனால இங்கே ஏதாவது வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டீங்க.
ஆமாங்க
அப்போ நான் மாதம் ஒரு முறை எனக்கு பெங்களூர்ல வந்து வைத்தியசாலை இருக்கு, நான் மாதம் மாதம் அங்கே வருவேன். அந்த ஏழாம் தேதி ஆனால் அங்கே வரும்போது நீங்கள் வாங்க, கிளினிக் வாங்க, நான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாங்க
சரி, அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ரிப்போர்ட்ல நீங்கள் காமிச்ச ரிப்போர்ட்ல வந்து பிறவி மரபணு குறைபாடுனால ஜெனட்டிக்கா அந்த ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருந்தாங்க. அப்படி பார்த்துட்டு நான் பாப்பாவை செக் பண்ணும்போது, நாடியை செக் பண்ணும்போது பாப்பாவோட முதுகு வந்து வளைஞ்சிருந்தது.
ஆமா
முதுகெலும்பு வளைஞ்சு நல்லாவே தெரிஞ்சது. பாப்பாவோட நெஞ்சு வந்து குறுகி இருந்தது குறுகி இருந்தது.
ஆமாங்க
பாப்பாவோட கால் நரம்புகள் வந்து ரொம்ப இழுத்து இருந்ததுனால பாப்பா அடிக்கடி கீழே விழுந்துடும், நடக்க முடியாது இல்லையா, நடக்க முடியாது, கீழே விழுந்துருவாங்க.
ஆமாங்க ஆமாங்க
நான் இதெல்லாம் பார்த்துட்டு சிபிகே தசை சிதைவு நோயும் இருக்கலாம், சரி சேர்த்து அதையும் நம்ம பார்ப்போம்னு சொல்லி அதுக்கான டெஸ்ட்டும் அது இல்லாத அதுக்கான மருத்துவமும் நம்ம பார்த்தோம்.
ஆமா
அந்த டெஸ்ட்ல வந்து அது மட்டும் இல்லாம பாப்பாவோட உள்ள ஆர்கன்ஸ்லாம் வந்து உள்ளுறுப்புகளுடைய பலம் வந்து கம்மியா இருந்ததுன்னு தான் பார்த்தோம். அதாவது கிரியேட்டின் லெவல்லாம் ஜீரோ பாயிண்ட் த்ரீக்கு போயிடுச்சு.
ஆமாங்க
இப்போ கிட்னியோட ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, கிரியேட்டின் லெவல் அதிகமாகி டயாலிசிஸ் போயிடுவாங்க.
ஆமா
நாள்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு வரும்போது இந்த தசை சிதைவு நோய், ரொமட்டாய்டு ஆர்த்திட்டிஸ், எம்என்டி, சோரியாசிஸ் இந்த மாதிரியான வைரஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு உடம்புல வருதுன்னா அவங்களுக்கு லிவரு, கிட்னி, கல்லீரல் எல்லாமே பாதிக்கப்படும். அப்போ லிவர் வந்து சூடாயிடும், லிவரில் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், லங்ஸில் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், கிட்னியில் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். பாப்பாவுக்கு எக்ஸ்ட்ராவாக ஹார்ட்லேயும் கண்ணுலையும் கூட இன்ஃபெக்ஷன் ஆகிடும், ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ப்ராப்ளம் இருக்கு.
அப்போ கிரியேட்டின் லெவல் கம்மியாக இருக்குதுங்கிறதுக்காக நம்ம அதுக்கான மருத்துவமும் சேர்த்து பார்த்தோம்.
ஆமா
இப்போ பாப்பா வந்து கீழே விழுறாங்களா நடக்கையில்?
இப்போ விழத்துலங்க, இப்போ விழத்துல.
இப்போ விழுறதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம எத்தனை மாதம் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்குறோம்?
நாங்க ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்தோம். இதோட ஆமாங்க, இதோட ஆறு மாசம் ஆயிருக்கு.
ஆகஸ்ட் ஏழுல வந்தீங்க.
ஒரு வருஷம் சொன்னீங்க, ஆறு மாசத்துலயே இதுவாயிருக்கு.
இந்த இந்த மாதிரி நாள்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனை வரும்போது இந்த தசை சிதைவு நோய் இந்த மாதிரி மரபணு பிரச்சனை எல்லாம் வந்தா ஒரு வருஷம் வைத்தியம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு குருநாதர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க.
நாள்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனையை சித்தர்களுடைய குரு மருந்து கண்டிப்பா சரி செய்யும். இதுல நம்ம போகரோட வழியில இந்த சித்த மருத்துவத்தை நாம இவங்களுக்கு நாம பயன்படுத்தணும். ஒரு வருஷத்துல சரியாகும்னு சொன்ன இந்த குழந்தை, இந்த குழந்தையோட உடம்போட ஒரு தன்மைக்கு ஆறு மாசத்துல இந்த குழந்தையோட பிரச்சனை சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேஷண்டோட அம்மா வந்து நமக்கு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க.
ஆமாங்க,
இப்ப இந்த முதுகு தண்டோட வந்து நேரம் இருக்கு இல்லையா?
நேராக இருக்குங்க.
உங்களுக்கு அது நல்லாவே தெரியுது இல்லையா?
ஆமாம்
இந்த முதுகு இந்த கொஞ்சம் இந்த முதுகு வந்து இப்ப விரிவாயிருக்கு. இந்த இடம் தூக்குன இடம் இதுவும் சரியா இருக்கு, அதுவும் சரியா இருக்கு.
ஆமாம், உள்ளே போயிருக்கு. ஆமாம்,
இப்ப பாப்பா மோஷன் போறதோ யூரின் போறதோ சாப்பிட்றது தூங்குறது இது எல்லாமே நல்லா இருக்காங்க.
எதுவும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்காங்க, நல்லா சா ஆமாம், நல்லா இருக்கு. ஆமாம்,
இப்ப முன்ன மாதிரி கால் வந்து பெண்டா இல்லை இல்லையா?
ஆமாங்க,
முன்ன கால் வந்து இழுத்ததுனால ஒரு கால் கீழே மேல இருக்கும், கொஞ்சம் மடங்கின மாதிரி நடப்பாங்க, நடக்கும்போது கீழே விழுந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க.
இப்ப அந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லை, நல்லாவே இருக்காங்க.
ஆமாம், நல்லா இருக்காங்க.
இன்னும் பார்வை மட்டும் இன்னும் கொஞ்சம் திருப்தி ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, இப்ப அதுக்காக தான் வந்திருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம்,
இந்த பார்வை ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுசா சரியாகணும்னு.
சரிங்க.
இப்ப இந்த ஹார்ட் சம்பந்தப்பட்டதோ ஏதோ ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா?
எதுவும் இல்லைங்க.
இப்ப எதுவுமே இல்லை, அதுவும் நல்லா இருக்கு.
இல்லை. ஆமாம் ஆமாம்
நம்ம எல்லாம் செக் பண்ணியும் பார்த்துட்டோம் இல்லைங்களா? சரி, ஓகே. சரி அக்கா, இப்ப பாப்பாவுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ரிப்போர்ட் வச்சிருந்தீங்க இல்லையா, எடுத்துட்டு வந்தீங்க.
ஆமாம்
நானும் அது இல்லாத ஒரு சில ரிப்போர்ட்லாம் எடுக்க சொல்லியிருந்தேன்.
ஆமாம்
நம்ம பாப்பா குணமாயிட்டாங்க அப்படிங்கறத நம்ம அவங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்ததுக்கு அப்புறம் திரும்ப நம்ம ஒரு ரிப்போர்ட் எடுக்க சொல்லியிருந்தோம். அந்த ரிப்போர்ட்டை நம்ம வச்சிருக்கிறோம் இல்லையா?
ஆமாம்
நம்ம என்னதான் நம்ம நாடியும் பார்த்துட்டு நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் இந்த காலத்துல அதுக்கான ப்ரூஃப் இருக்காங்கிற மாதிரி நிறைய எதிர்பார்க்கறாங்க, கேள்வி கேட்கறாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்காக அந்த ப்ரூஃபை நாம வீடியோல காமிச்சிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ரிப்போர்ட்ஸை நம்ம இந்த வீடியோல காமிச்சிக்கலாம். இந்த மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனையை சரி பண்ண முடியும், அதுல சித்தர்களுடைய குரு மருந்து இருக்கு, சித்த மருத்துவத்துல அதுக்கு சீக்கிரமா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றதுக்காகவே இந்த ஒரு காணொலி. இப்ப இது வந்து உங்க ம- ம- மனதார முழு மனதோட தானே இந்த வீடியோ காணொலியை கொடுக்குறீங்க?
ஆமாங்க, என்னோட முழு மழத்தோட இந்த வீடியோ கொடுக்குறேன். எனக்கு ஐயா கிட்ட வந்ததுலேருந்து குழந்தையோட இம்ப்ரூவ்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நல்லா இருக்கிறா, அவளா அவளே இருக்கிறா, ஆடிக்கிட்டு எல்லாமே விழாம இருக்கிறா. அது பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. ரொம்ப யோசனையில இருந்தோம் எப்படி குழந்தை இருப்பா நாங்கள் இல்லாமன்னுட்டு. இப்போ எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஐயா கிட்ட வந்துட்ட பிறகு.
சரி சரிங்கம்மா. ஆ, பாப்பாவோட அப்பா இருக்கிறாரு, அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் கேட்போம். ஐயா, இப்ப நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. சரி, இப்ப உங்களுக்கு பாப்பாவை பத்தி இனிமேல் கவலைப்படணுங்கிற எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பா இல்லை இல்லையா?
இல்லை இல்லை.
பாப்பாவோட ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் இப்ப உங்களுக்கு முழு திருப்தியா இருக்கு.
ஆ
ஓகே, ரொம்ப நன்றிங்கய்யா. இது மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சுட்டு இருக்கிற ஆளு நான் எங்கெங்க பார்த்துருக்கேன் அவரெல்லாம் கூட்டுன்னு வந்து உங்ககிட்ட சேர்த்து வச்சு அவருக்கும் நல்லது பண்ணுமான்ட்டு எனக்கு இப்போ தோணுது.
சரி ரைட்.
அதுக்காக நான் அது பண்ணியிருக்கிறேன் ஆல்ரெடி. ஸோ இப்போ ஏன்னா என் குழந்தை இது நான் பார்த்துன்னு இருக்கிறேன், என்ன இம்ப்ரூவ்மெண்ட்டு பழசா எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருந்துச்சு.
ம் ம்
ஸோ இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துன்னு இருக்கிறதுனால நான் தைரியமாக சொல்கிறேன் எல்லாருக்குமே, எல்லாரும் வாங்க இந்த மெடிசன் எடுத்துக்கோங்க, இதனால உங்களுக்கு நல்லதாகும்.
ம்
ஸோ பசங்களும் நல்லா இருப்பாங்க, ஐயா நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்ட்டு எனக்கு நம்பிக்கை வந்துச்சு. அது எனக்கு தெரிஞ்சுட்டு இருக்கிற ஆள்கிட்ட நான் சொல்லிட்டு அவருக்கு புரிய வச்சுட்டு கூட்டின்னு வர்றதுக்கு நான் இது ரெடியாக இருக்கிறேன்.
ம் நமக்கு மக்களுக்கு நாம என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறோம்னா, இந்த சித்த மருத்துவத்தால இந்த மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும்.
ஸோ பண்ணியிருக்கிறேன்.
அது இல்லாத ஏற்கனவே ஒரு நாற்பது வயசு பொண்ணு சசிகலான்னு சொல்லி அவங்களுக்கும் தசை சீதவு நோய், வலிப்பு நோய், அஹ், அது இல்லாத அவங்களுக்கு சோரியாசிஸ் இருந்தது, முடக்குவாதம் இருந்தது. இது நாலுமே சரியாகி ஏற்கனவே ஒரு காணொலி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தீர்க்க முடியாத முடக்குவாத காணொலி, சோரியாசிஸ் காணொலி, C P K தசை சீதவு நோய் காணொலி, இந்த மாதிரி நிறைய காணொலிகள் குணமானவங்களை வச்சு அவங்களுடைய தரப்புல இருந்து அவங்களே சொல்றதை நாம கேட்டிருக்கோம். மீண்டும் இன்னும் அஹ், நிறைய தொந்தரவுகள் இருந்து சரியான காணொலியை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், வணக்கம்.
வணக்கம் ஐயா.